தொடரும் நாமம் ஓம் வக்ரதுண்டாய நமக என்பதாகும். வளைந்த தும்பிக்கை உடையவரே வக்ரதுண்டர் என்று பெயர். தும்பிக்கையானது வலம்புரியாகவோ இடம்புரியாகவோ இருக்கும். வலது காது தும்பிக்கை நுனியை கவனித்தால் அது வலம்புரி. பிரணவம் ஓம் தெரியும். ஆகவேதான் முத்துசுவாமி தீட்சிதரும் பிரணவஸ்வரூப வக்ரதுண்டம் என்று பாடுவார். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா என்ற ஒரு துதியும் உள்ளது. வளைந்த துதிக்கை, பெரிய தேகம், கோட்டி சூரிய பிரகாசம் உள்ளவனே, நான் செய்யும் காரியங்களில் எப்போதுமே தடங்கலற்றதாகச் செய் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. நேராக இல்லாததை வக்ரம் என்கிறோம். வக்ரதுண்ட கணபதியை துதித்து வணங்கிட நம் காரியங்கள் யாவும் வளைவுகளால் தடங்கலால் தாக்கப்படாமல் நேராக சுமுகமாக மங்களகரமாக முடிவடையும் என்பதே இதன் தத்துவம். வலம்புரியில் கலசமும் இருந்தால் மங்களத்தன்மை அதிகமென்றும் கூறுவர். பிள்ளையார்பட்டி விநாயகர் வலம்புரி விநாயகரே.